கோவை குனியமுத்தூரில் உள்ள தொழிலதிபர் பெரோஸ்கான் இல்லத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள பெரோஸ்கான் இல்லத்தில் கோவை மற்றும் சென்னையில் இருந்து வந்துள்ள வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் பெரோஸ்கான் இல்லத்திலிருந்து கணக்கில் வராத ஏராளமான பணம் பறிமுதல் என தகவல் வெளியாகியுள்ளது சோதனை நடைபெறும் வீட்டின் அருகில் தமிழக போலீசாரும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் பெரோஸ்கான் இல்லத்தில் இருந்து நான்கு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்துள்ளதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் தகவல் அவரது வீட்டிலிருந்து ஏர்கன் துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது இதுகுறித்தும் வருமான வரித்துறை அதிகாரிகள் கூடுதல் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர் dəqiq. Bu da əslində yenə bir <laughs> şeydir. Yəni məni anladınız. Bu da bir şeydir. Apulis pisdir.